Hi hello friends, welcome to our channel. நான் உங்கள் பிரியா பாலு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இங்கே நல்லா இருக்கோம், நீங்களும் அங்கே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வீடியோ என்னென்னா குக்கிங் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். அண்ணா சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. தம்பி வந்து பெப்பர் சிக்கன் கிரேவி பண்ணுமான்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டாரு. ஸோ அந்த வீடியோ தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தயவுசெய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் காஞ்சதும் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். சோம்பு பொரியட்டும். சோம்பு பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதில் 2 பிரிஞ்சி இலை, ஒரு கல்பாசி, 2 பட்டை, 2 கிராம்பு போட்டிருக்கேன். கருவேப்பிலை, கீறி வச்ச பச்சை மிளகா ஒன்று, 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணது. ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இந்த ஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிங்கன்னா நமக்கு டேஸ்ட் இன்னும் கொடுக்கும். என் பையனுக்கு பிடிக்காதுங்கிறது தெரியும் உங்களுக்கு. அதனால தான் நான் மிக்சி ஜாரில் எப்போவுமே ஃபைன் சாப்டாக அரைச்சி ஊற்றுவேன். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா ஸ்மெல் போய் நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/2 kg chicken வாங்கிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த சிக்கனையும் இதில் மிக்ஸ் பண்ணுறேன். எப்போ பார்த்தாலும் சிக்கன் கிரேவியாகவே பண்ணுறேன்னு என் பையன் சொன்னாங்க. பெப்பர் போட்டு பண்ணுன்னு சொல்கிறதுனால இன்றைக்கி பெப்பர் போட்டு தான் ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இப்போ தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு யூஸ் பண்ணுறேன். காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் பெப்பர் கிரேவி மாதிரி பண்ண போகிறோம். மிளகாத்தூள் கம்மி பண்ணிக்கணும், பெப்பரை அதிகம் பண்ணிக்கணும். நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம அதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ மிளகாத்தூள் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா கொதி வந்த பிறகு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுறலாம். நல்லா கொதித்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஓரளவுக்கு சுண்டி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பெப்பரை தூவினோம்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு தொக்கா கிடைக்கும். மிளகாத்தூள் கம்மியாக போட்டதுனால ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் போட்டிருக்கேன். பெப்பர் போட்டுட்டு ஒரு 3 மினிட்ஸ் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வைக்கலாம். அந்த எசன்ஸ்லாம் கொஞ்சம் இறங்கும். நல்லா பெப்பர் கிரேவி சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லியை தூவிட்டோம்னா, என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால் புதினா போட்டால் அது ஒரு டேஸ்ட் வரும். புதினாவை போட்டிருக்கேன் நான். உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்தால் அதை போட்டு இறக்கி சுட சுட சாதத்துக்கு போட்டு பரிமாறினீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான பெப்பர் சிக்கன் கிரேவி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.